கிராமத்தில் உள்ள வயலில் வாழ்ந்து கொண்டிருந்த எலி பயிர் அறுவடை சமயத்தில் கிடைக்கப்பட்ட நெல் மற்றும் நவதானியங்களை தான் வாழ்ந்த இடத்தில் எடுத்துகிட்டு போய் சேகரித்து வைத்திருந்தது. அதற்கு ஒரு யோசனை தோன்றியது. நம்ம விருந்தினரை, அதாவது உறவினரை அழைத்து விருந்து கொடுக்க வேண்டும் என்று. அது அப்படி ஆசைப்பட்டு தன் உறவினர்களை அழைத்து வந்து விருந்து கொடுத்தது. அந்த விருந்து சாப்பிட்ட எலிகள், பட்டணத்து எலிகள், ஐயா இது என்ன சாப்பாடு, நீ பட்டணத்துக்கு வந்து பாரு, எவ்வளோ சுவையான சாப்பாடு அங்கே இருக்குது, இதெல்லாம் ஒரு சாப்பாடா, நீ பட்டணத்துக்கு வா, அங்கே உனக்கு விதவிதமாக படையல் கிடைக்கும். அதேபோல் எலி புறப்பட்டு அவர்களுடன் பட்டணத்துக்கு சென்றது. பட்டணத்துக்கு சென்று ஒரு பெரிய மாளிகையில் அந்த எலிகள் குடியிருந்தது. இதுவும் அவர்களோடு போயிருந்தது. அந்த எலி இதுக்கு விருந்து படைக்க ஒரு உணவு கூடத்திற்கு அழைத்து சென்றது. அங்கு பார்த்தால் லட்டு, ஜிலேபி, தின்பண்டங்கள், சாப்பாடு வகைகள் எல்லாம் ஏகப்பட்டது அங்கே இருந்தது. கூட்டமும் நிறைஞ்சிருந்தது. அப்போ எலி, இந்த பட்டணத்து எலி சொன்னது, இந்த கூட்டம் குறைஞ்ச பின்னாடி நம்ம இதெல்லாம் சுவைக்கலாம் அப்படின்றச்சு. சரின்னு இதுங்களும் காத்து காத்து இருந்தது. கூட்டம் குறைஞ்ச பாடு இல்லை. கூட்டம் குறையிற சமயத்தில் இவங்க போய் சாப்பிட்லான்னு வாய் வைக்கும்போது ஆளுங்க வருவாங்க. பயந்து அடித்து ஓடி வந்து எங்கேயாவது ஒளிஞ்சிக்கிறது. இப்படியே இவங்க சாயங்காலம் வரைக்கும் இவங்க உயிர் தப்பினதே அதிகமாக போச்சு. ஓடுறது, வர்றது, ஒளியறது, இந்த மாதிரி இருந்த கடைசியில் இந்த கிராமத்து எலி சொல்லிச்சான், இந்த மாதிரி விதவிதமான பலகாரம் சாப்பிட்றதுக்கு உயிரை பணையம் வச்சு கஷ்டப்படுறதை விட நான் வாழ்ந்த இடத்துல சந்தோஷமாக இருக்கிறத வச்சு சாப்பிட்னா அதுவே போதும், எனக்கு இனிமேல் இந்த பட்டணத்து உறவே வேண்டான்ட்டு ஓடி வந்துருச்சான்.